டேய், என்னைக்கும் கேட்டுக்கோ, ஆணவம் ஆணவத்துக்கு என்னைக்குமே வந்து மகுடம் கிடையாது. ஆணவம் என்னைக்குமே வந்து நிலைக்காது. ஆணவம் என்னைக்குமே வந்து உலகத்துல வந்து ஆட்சி செய்யாது. ஆணவத்துக்கு என்னைக்குமே ஒரு அழிவு உண்டு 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 அப்படின்ட்டு காட்டினவர் தான் எங்கள் நம்ம தலைவர். யாரு? விஜய் சேதுபதி என்ன என்ன அடிச்சாரா அடி சூப்பர். எப்படி இந்த இதை புரிஞ்சுக்கடா, என்னைக்குமே நினைச்சுக்கோ, உலகத்துல பிறக்கும் வழங்கும் இருக்கும் எல்லாருமே வேணும். இந்த நீ பெருசு நான் பெருசுன்னு நினைக்கிறவன் வந்து அட்ரஸ் இல்லாம போயிடுவான். அதே மாதிரிதான் நீ, உனக்கு வந்து பெரிய இடம், அந்த இடத்துல வந்து நான் இருக்க முடியாம போச்சு. அது வந்து என்னுடைய சூழ்நிலை, ரைட்டு. நான் ஒரு பாசத்தாலே அதனாலேயே நான் வந்து உள்ள இருக்க முடியாம போச்சு, அது வந்து வேற விஷயம். ஆனா நீ இருந்துருவேன் செவிச்சிருவேன்னு போனா, ஆனா முடியாது. ஏன்னா அதுல நல்லவங்க மட்டும்தான் செயல்பட முடியும், நல்லவங்க மட்டும்தான் பேர் வாங்க முடியும். ஏன்னா அத்தனை மக்கள்களும் அந்த ஷோவை வந்து ஒரு இதா பார்த்துட்டு இருக்காங்க. பாக்குறவங்ககிட்ட வந்து நீ என்னத்தை தான் நடிய, நீ என்னத்தை தான் நீ ஒரு ஒரு நடிக்கிற மாதிரி பண்ண, அதுல நினைக்கவே முடியாது. என்னைக்குமே உண்மை என்னைக்குமே வெல்லும். அதுல நான் இப்போ நான் இந்த ஷோவை பார்த்துட்டேன். எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. அது போக இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, பார்வதி பார்வதியை நீ சும்மா நினைக்காத. நீ பார்வதிட்ட நீ நீ வந்து லவ் பண்ணி பார்வதியை லவ் பண்ணிடலாம்னு நினைக்காத. பார்வதி எப்படி எப்படி ஆளுன்னு எனக்கு தான் தெரியும். பார்வதி என்ன என்னெல்லாம் வச்சு செஞ்சான்னு எனக்கு தான் தெரியும். என்ன பார்வதிக்கு எனக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. என்ன அது யாருக்கும் தெரியாது. என்னை மாட்டி விட்டதும் பார்வதி தான், என்ன கொஞ்சம் இதானி விட்டதும் பார்வதி தான். ஏன்னா பார்வதியை மட்டும் நீ ரேசுன்னு நினைக்காத. ஏன்னா சரி, அவளுக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு, அது ரொம்ப கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. ஆனா அதை வந்து இன்னொரு விஷயம், அதுல யாரோ ஒரு பேர் தெரியல, இப்படி ஒரு ஒரு பெண் ஒரு பெண் வந்து விளையாடச்சுல நீங்க இதுல வந்து செவிச்சு நீங்க பெரிய ஒரு கோட்டையெல்லாம் கட்ட முடியாது. ஒரு பெண் விளையாடச்சுல வந்து காலை வந்து நீ இப்படி இப்படி மிதிக்கிய, உனக்கு அறிவு இருக்கா? ஆ அறிவு இருக்கா இல்லையா? யாரா இருந்தாலும் சரிதான், ஒரு பெண்களை வந்து இப்படி இப்படின்னு நீ திரும்ப திரும்ப மிதிக்கா, திரும்ப திரும்ப மிதிக்கா, ஆ வெட்கம் இல்லை உனக்கு? அதான் விஜய் சேதுபதி சொன்னாரு, என்ன ஒரு பெண்ணுன்னு பார்க்காம திரும்ப திரும்ப மிதிக்கிறதுலே உன்னுடைய இந்த குணங்கள் வந்து அது ஒரு மோசமானது. ஏன்னா அதுக்காக வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், சில பெண்களும் இருக்காங்க, எல்லாரும் கிடையாது, நூத்துல ஒன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அது எங்க ஊர்லயே இருக்காங்க, எங்க ஊர்லயே சில பெண்கள் இருக்காங்க. ஏன்னா நான் இப்ப நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் வந்து ஒரு வாயை சத்தம் போடுவேன், வாங்குவேன் வாங்குவேன். ஆனா பெண்கள்கிட்ட மட்டும் நான் அந்த சோழியே வந்து பெண்களை அடிக்கிறது வாங்குறது ஏன் மாட்டேன். ஏன் இதுல ஒரு விஷயம் சொல்லணும், ஏன்னா என் கூடயே பழகி எங்க வீட்டுக்கு அடுத்த வீடு தான், கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எங்க அடுத்த வீடு தான். அவ பேரை சொல்லிருக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. எங்க அடுத்த வீடு தான். அவ என்ன பண்றா, என்கிட்டயே பழகி என்கிட்டயே நாங்கள் நாங்கள் அவ ஃபேமிலி நல்லா பழகிருக்கோம், வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கும். என்னை பத்தி அவளுக்கு தெரியும், அவளை பத்தி என்ன தெரியும். அவ ஏன் நல்லா பேசுனா, என் பையனை வந்து அநாகரிகமான முறையில வந்து அவன் தண்ணியை போட்டு என் ரெண்டு பையன்லையும் வந்து அநாகரிகமா ஏசி இருக்கான். ஏன்னா அது வந்து அது இந்த பள்ளிவாசல் கிட்ட தான் நடந்திருக்கு. அந்த சேவப்பா இருக்காது எங்க பள்ளிவாசல் அடுத்தப்பா அலுவலது வந்து அது என்னது ஏதோ தர்கா இருக்கு எங்க குளத்தூர்ல, சேவப்பா இருக்காரு. அவர் பார்த்துதான் இருப்பாரு. அது நியாய நீதி அவர் பார்த்து தான் இருப்பாரு. நியாயம் வந்து என்னைக்குமே சாகாது. என் பையன்கிட்ட நீ விளாண்டியா இல்லை என் பையன் ஓண்ட விளையாண்டானான்ட்டு அந்த சேவப்பாக்கு தெரியும், மேல இருக்கிற ஆண்டவனுக்கு தெரியும், நான் கும்பிட்ற தெய்வத்துக்கும் தெரியும். ஏன்னா இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, சில பெண்களும் இருக்காங்க, அதுக்கு சொல்றேன் நான். இல்லைன்னா நான் இந்த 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 பிக்பாஸ் மேட்டர்ல வந்து இந்த சில சில்லறையெல்லாம் வந்து நான் உள்ள எடுக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு தூசி, ஒரு ஒரு அழுக்கு. இந்த அழுக்கெல்லாம் பேச முடியாது. அந்த அழுக்குடைய குணம் தெரியணும்ல உங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் என்ன தப்பா நினைக்க கூடாதுல்ல. பெண்களை ஜிபி முத்து வந்து சேலையை வச்சு உறிஞ்சார், பெண்களை அடித்தார், பல்லை உடைத்தார். அதுக்கப்புறம் ஜிபி முத்து வந்து பெண்களை வந்து ஆபாசமா பேசினார். அநியாயம் அநியாயம் சொன்னதுக்கு வந்து அநியாயத்துக்கு வந்து என்னைக்குமே மேல ஒருத்தன் பார்த்துட்டு இருப்பான். அது வந்து அநியாயம் என்னைக்குமே சாகாது சாகாது சாகாது. அதே மாதிரி தான் பிக் பாஸ் நடந்திருக்கு பாத்தீங்களா? ஆ என்ன நிலைமையில இந்த ஆணவ பேச்சு, ஆ அகங்கார பேச்சு, அது போக வந்து நான் தான் பெரியவன், நான் தான் இதுன்னு சொல்லி யாருமே நினைக்க கூடாது. உலகத்துல எல்லாருமே சமம் தான். உலகத்துல எல்லாருமே சமம் தான் என்னை பொறுத்தளவுக்கு. இப்ப என் வீடியோ இருக்கு, என் வீடியோ வந்து இந்த ஜாதி தான் பார்க்கணும், அந்த ஜாதி தான் பார்க்கணும், அந்த ஜாதி தான் பார்க்கணும், என் ஜாதி தான் பார்க்கணும்னு சொன்னா நான் வந்து நல்லா இருக்க முடியாது. எல்லா ஜாதியும் பார்க்கணும், எல்லாரும் ஒண்ணுதான். எல்லாரும் பார்த்தா தான் என் வீடியோ எனக்கு ஓடும். என்ன நான் வந்து வீடியோ சொல்ல, நான் வந்து முன்னாடியே அப்படிதான். எனக்கு இப்போல்லாம் யூடியூப்பு அது இதெல்லாம் வந்திருக்கு. முன்னாடி டிக்டாக் இருந்துச்சுலே பாருங்க, என் வீடியோ எல்லாம் பார்ப்பேன். அதுல டிக்டாக்லாம் எனக்கு அஞ்சு பைசா வருமானம் கிடையாது, அது உங்களுக்கும் தெரியும். என்ன அதே மாதிரி இந்த பெண்களும் இருக்காங்க. அந்த பெண்களும் வந்து சேலை தானே சொல்ற பெண்களும் இருக்காங்க. எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப கூசுது. எனக்கு எனக்கு அவ எப்படி அவ வந்து என்னை க பேச்சு முத்து கையை பிடிச்சி இழுத்தான், என் சேலையை உறிஞ்சான் கையை பிடிச்சி இழுத்தான்னு சொல்றது, அவ சொல்றது எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா அவ கூட நான் அக்கா தங்கச்சி போல பழகிருக்கேன், அண்ணன் தங்கச்சி போல இருக்கோம் நாங்க. அப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணா அமுதா அவள பேர சொல்லக்கூடாது, அவளை நான் அவ்வளோக்குள்ள நான் வந்து புருஷன் சண்டை போட கூட நேரா பையனை போய் இங்க வா அமுதா இங்க வா, ஆ இப்படி உன் புருஷன் சின்ன பிள்ளைகிட்ட பேசியிருக்கான், அது தப்பா ரைட்டா? தப்பு தான். இந்த அவளும் சொன்னா உன் பிள்ளை இது வரைக்கும் ஆச்சு, நான் காலேஜுக்கு போகுது வாங்குது, நான் எதாட்டும் பேசியிருப்பேனா? ஏதாட்டும் உன் பிள்ளை நடந்து போச்சுல நான் பிள்ளை கேலி பண்ணியிருப்பேனா, வாங்கியிருப்பேனா? அது நம்ம பிள்ளை ரைட்டு. நான் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இந்த கேடு கெட்டவன் எல்லாரும் இந்த எங்க ஊர்ல சில கேடு கெட்டவன் கிடக்கானுவா, கேடு கெட்டவனுவா, அந்த கேடு கெட்டவனு சேர்ந்துக்கிட்டு என்ன மறுபடியும் மறுபடியும் துன்பத்திலேயே கொண்டு வரானுவோ. நீ என்னத்தையும் கொண்டு வா, நான் கும்பிடுற அந்த உச்சிமாலியம்மனும் பற்றையம்மனும் என்ன கைவிட மாட்டா. அதே கோயில் தான், அதே கோயில் தான். அந்த கோயில்ல நீ வந்து அநாகரிகமா கோயிலுங்கிற வேலையை ஆரம்பிச்சு எவ்வளவு துட்டுகளை திங்கணும் தெரியுமா? ஆ எவ்வளவு இதுகளை திங்கணும் தெரியுமா? ஆ நான் எல்லாத்தையும் பேசணும். அந்த பிக் பாஸும் பேசணும் வந்தேன், தர்பூசணியும் பேசணும் வந்தேன், என் கதையும் பேசணும் வந்தேன், எல்லா கதையும் நான் பேசதான் வந்திருக்கேன். என்ன கோயிலுங்கிற வேலையில ஆரம்பிச்சு ஏகப்பட்ட துட்டை திங்கானுவோ, கணக்கு கிடையாது. அங்க உருவாங்கிறான்னு இங்க உருவான போ இதே இது போன வருஷம் எங்க பெருமாள்புரத்துல தசலாவே ஆரம்பிக்கல, தசலாவே ஆரம்பிக்காம போய் வசூல் பண்ணியிருக்கானுவோ. அந்த வசூல் பணத்தை எங்க நான் கேட்க, இதே பெருமாள்புரத்துல யாருமே கேட்கல, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எனக்கு என்ன தெரியல, ஒரு சில பேர் வந்து மோடையனா இருக்கானுவோ, ஒரு சில பேர் மோடையனா இருந்து அவன் அவன் தப்பான வழியில வந்து கோயில் கட்டு திங்கிறவனும், வந்து கோயில் சொத்தை ஆக்கிரமிக்கிறவனும், கோயில் சொத்தை பட்டா போட்டு கிரையம் பண்றவனுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்காங்க. அது நம்ம தேவையில்லை. எனக்கு வந்து நான் கோயில் தொட்டை திங்கவும் மாட்டேன், அஞ்சு எடுக்கவும் மாட்டேன். நான் இந்த தசலுக்கு வசூல் பண்ண எல்லாமே எனக்கு இருக்கு. நான் அதை நான் வேற அது ஆண்ட முன்னத்துல எல்லாம் இது பண்ணுவேன், அது தெரியும் எனக்கு. அதுக்காக நம்ம வந்து கோயில் தொட்டு திங்க மாட்டோம். ஏன்னா அது அது போக வந்து அநியாயங்கள் அக்கிரமம் அவ்வளவு நடக்கு, அவ்வளவு அவ்வளவு நடக்கு. இதை கேட்க ஆள் இல்லை. பொய் கேஸு என் மேல பொய் கேஸ் கொடுங்க. ஏன்னா அவங்க போலீஸுக்கு தெரியாது. ஏன்னா நான் யா அது என்ன நடந்துச்சு, என்ன சம்பவம் நடந்துச்சு, என்ன இது நடந்துச்சுன்னு அப்ப அவங்க அந்த காவல்துறைக்கு தெரியாது. ஏன்னா அவ போய் ஹாஸ்டல்ல படுத்துட்டா, நான் அடிச்சேன்னு சொல்லி ஹாஸ்டல்ல படுத்துட்டா, அதனால வந்து அது தெரியாது. அவங்க ஹாஸ்டல்ல படுத்து அவ ஹாஸ்டல்ல படுத்து பல்ல உடைச்சிட்டா, அதை உடைச்சணும்னா அவங்க அது வந்து கேஸ் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அவங்க வந்து அது அது சட்டம், சட்டம் நானும் சட்டத்தை மதிக்கிறவன் தான். அது சட்டப்படி அவங்க செய்வாங்க. செஞ்சுட்டு போட்டு ரைட்டு.